3, 2, 1.
அனைவருக்கும் வணக்கம். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. இன்றைய தலைப்பு முயல் ஆமை கதையும் வெற்றியின் வழியும்.
அனைவருக்கும் வணக்கம். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை, உனக்குள் நீ. இன்றைய காலகட்டங்களில் நாம் இயந்திரத்தனமான ஒரு வாழ்க்கையினை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இயந்திரங்களோடு இயந்திரங்களாக பயணித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம் பயணத்தின் ஒரே நோக்கம் என்னவென்றால் வெற்றி வாகை சூட வேண்டும் என்பதுதான். அந்த வெற்றி வாகையினை சூடுவதற்கு இந்த ஒரு பழக்கம் நம்மை அறியாமலே நமக்கு தடைக்கல்லாக இருக்கிறது என்று தெரிந்து கொண்டால் அதை மாற்றாமல் விட்டு விடுவோமா என்ன? ஆம், அது என்ன? நாம் அறியாமல் நமக்கு ஒரு பழக்கம் இருக்கிறது. அதை பற்றி அறிந்து கொள்ள இந்த கதையினை கேளுங்கள். இந்த கதை அனைவருக்கும் அறிந்த பரிச்சயமான ஒரு கதையே, நாம் அடிக்கடி கேட்டுக்கொண்டிருக்கும் கதையே. ஆனால் அந்த கதையில் இப்படி நம்மை அறியாமல் நம்மை வெற்றி வாகையிலிருந்து விலக்கிக் கொள்ளும் ஒரு பழக்கம் ஒளிந்திருக்கிறதா என்றால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். கதைக்குள் செல்லலாமா? முயல் ஆமை கதை. இது நாம் அனைவரும் அறிந்த ஒன்றே. முயல் ஆமையோடு போட்டி போட்டு தனக்கு வேகமும் விவேகமும் இருந்தும் கூட அது தோல்வியினை தழுவுகிறது. இது நம் எல்லோராலும் அறியப்பட்ட ஒரு கதை என்பதால் கதைக்கான முழு விளக்கத்தையும் நான் இங்கு வழங்கவில்லை. ஆனால் அந்த முயலானது தோல்வியை தழுவியதற்கான காரணம் என்ன? தான் என்கின்ற அகம்பாவம் மட்டும்தானா என்றால் இல்லை. அது என்ன செய்கிறது? ஓடிக்கொண்டே இருக்கும் பொழுது பின்புறம் திரும்பி பார்க்கிறது. தன்னோடு போட்டி போடும் வேகம் குறைந்த அந்த ஆமையானது மிகவும் பின்தங்கி வருகிறது. அப்பொழுது அது என்ன நினைக்கிறது தெரியுமா? இந்த ஆமை எவ்வளவு வேகமாக வந்தாலும் தன்னுடைய இலக்கை அதால் எட்டிவிட முடியாது என்ற ஒரு நம்பிக்கையோடு சற்று நேரம் கண்ணயர்ந்து விட்டு பிறகு ஓடலாம் என வெற்றி இன்னும் சில தூரத்தில் இருக்கின்ற வேளையிலே அருகில் அயர்ந்து விடுகிறது. சற்று நேரம் அயர்ந்து விடலாம் என்று நினைத்த முயலானது முழுவதுமாக அயர்ந்து விட்டது. அதுவே அதன் தோல்விக்கு காரணம். ஆம் நண்பர்களே, நாம் வெற்றியை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கும் பயணத்தில் சிறிய கால தாமதம் ஒன்றை செய்கிறோம் நம்மை அறியாமலே. இந்த நிமிடம் இதை முடிக்காவிட்டால் என்னவாக போகிறது? இன்னும் சிறிது காலம் கழித்து முடித்து விடலாமே, நாளை முடித்து விடலாமே, இரவு முடித்து விடலாமே. இப்படி அந்த செய்ய வேண்டிய வேலைகளை சிறிது சிறிதாக நாம் தள்ளி போட தள்ளி போட நம்முடைய வெற்றியானது தொலைவில் தள்ளி போய்கொண்டே இருக்கிறது என்பதை நாம் அறியாமலே நம்மோடு சேர்த்து செய்து கொண்டிருக்கிறோம். பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மையோடு போராடும் பொழுது வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் என்பதை ஆமையிடமிருந்து எப்படி நாம் நீதியாக கற்றுக்கொள்கிறோமோ அதே போன்று தான் என்ற அகபாவம், தனக்குத்தான் எல்லாம் தெரியும் என்ற ஒரு அதீத நம்பிக்கை, அதோடு சேர்த்து சோம்பேறித்தனமும் கால தாமதமும் அடையக்கூடிய வெற்றியை தடுத்து நிறுத்திவிடும். இது நம்மை அறியாமலே நம்மோடு ஒட்டி கொண்டிருக்கும் பழக்கமாக இருந்தால் அதிலிருந்து தப்பி வருவதற்கு முயல் ஒரு உதாரணம் என்ற நீதியையும் இதிலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். என் அன்பு தோழர்களே, இறுதியாக ஒன்றை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். முயல் ஆமையிடம் தோற்றது அந்த காலம், முயலாமையால் தோற்பது இந்த காலம் என்கின்ற புதுமொழியை அனைவரும் நினைவில் கொண்டு முயற்சி செய்து கொண்டே இருங்கள். எதுவரை தெரியுமா? நாம் நினைத்த காரியம் வெற்றி அடையும் வரை உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றிகளை உங்களுக்கு கொண்டு வந்து குவிக்கட்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.